Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா காய்கறி காரக்குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்து, வெந்தயம், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் தேங்காய் சேர்த்து வதக்கிடலாம். வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பேன் வச்சு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் தாளிக்க கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். இப்போது காய்களையும் சேர்த்து வதக்கலாம். கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதங்க விடுங்க. வதங்கட்டும். இப்போ சுவைக்காக மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வதக்கிடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கலாம். வதங்கினதும் அரைச்ச மசாலா விழுதையும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காய் நல்லா வேகட்டும். இப்போ சுவைக்காக புளி கரைச்சி வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுன்னா குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், காய்கறி காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். குழம்பு ரெடி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.